ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் தியானிக்கக்கூடிய வேத வசனம் மார்க்கு புஸ்தகத்தினுடைய 15ஆம் அதிகாரத்தின் 36வது வசனம். ஒருவன் ஓடி கடற்காளானை காடியிலே தோய்த்து அதை ஒரு கோலில் மாட்டி அவருக்கு குடிக்க கொடுத்து, பொறுங்கள், எலியா இவனை இறக்க வருவானா பார்ப்போம் என்றான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அறையப்படுவதற்கு முன்பாகவே வெள்ளை போளம் கலந்த காடியை அவருக்கு குடிக்க கொடுத்தார்கள். அப்பொழுது அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் இங்கே சிலுவையிலே அடிக்கப்பட்ட பின்பு அவர் தன் ஜீவனை பிதாவிடம் ஒப்பு கொடுப்பதற்கு முன்பு ஆண்டவராகிய தன்னுடைய தகப்பனை நோக்கி, என் தேவனே, என் தேவனே, என்னை ஏன் கைவிட்டீர் என்று கேட்டபோது இவர்கள் எலியாவை கூப்பிடுகிறார் என்று பரியாசம் பண்ணி அழைத்தபோது அதிலே ஒருவன் ஓடி வந்து கடற்காளானை காடியிலே தோய்த்து அதை ஒரு கோலில் மாட்டி குடிக்க கொடுத்தான் என்று சொல்லப்படுகின்றது. இந்த கடற்காளான் காடியிலே கலந்து குடிக்க கொடுப்பது போர்ச்சேவர்களுக்கு உரியது, நன்றாக உடல் உழைக்கின்ற தொழிலாளர்களுக்கு உரியது. அவர்கள் தவறு செய்து குற்றச்சாட்டப்பட்டு கல்வாரி சிலுவையிலே அடிக்கப்படும் போது அவர்கள் சிலுவையிலே அடிக்கப்படும் போது மற்றும் தன்னுடைய சரீரத்தில் உள்ள வேதனைகளை, உடல் வலிகளை குறைக்கும் பொருட்டு அவர்களுக்கு குடிக்க கொடுக்கக்கூடியது. இது இரக்கத்தின் நிமித்தமாக குடிக்க கொடுப்பது. அதாவது வேதனை தெரியாமல் இருப்பதற்காகவும் இன்னும் கொஞ்ச நேரம் உயிர் வாழட்டும் என்பதற்காகவும் இது குடிக்க கொடுக்கப்படும். இதை யோவான் புஸ்தகத்தில் 19ஆம் அதிகாரத்தில் 28இலிருந்து 30வது வசனம் வரையிலே நாம் பார்க்கும்போது, அதன் பின்பு எல்லாம் முடிந்ததென்று இயேசு அறிந்து வேதவாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார். காடி நிறைந்த பாத்திரம் அங்கே வைக்கப்பட்டிருந்தது. அவர்கள் கடற்காளானை காடியிலே தோய்த்து ஈசோப்பு தண்டில் மாட்டி அவர் வாயினிடத்தில் நீட்டி கொடுத்தார்கள். இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார். இங்கே ஈசோப்பு பழைய ஏற்பாட்டு காலத்திலே சுத்திகரிக்கக்கூடிய ஒரு முக்கியமான புல்லாகும். ஈசோப்பினால் என்னை சுத்திகரியும் என்று தாவீது வேண்டினதை பார்த்தோம். ஆகவே இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நான் தாகமாய் இருக்கிறேன் என்று சொன்னது நம்மை சுத்திகரிப்பதற்காக அவர் தாகமாய் இருக்கிறேன் என்று சொன்னார். பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஈசோப்பு புல்லிலே மூலமாக சுத்திகரிக்கிறது. இப்பொழுது அந்த காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று தன் தலையை சாய்த்து ஆவியை பிதாவிடம் ஒப்பு கொடுத்ததன் மூலம் நம்மை சுத்திகரிப்பதற்காக அவர் தாகமாயிருக்கிறார். ஆகவே ஒருவன் ஓடி ஏன் ஓடினான் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் தாகமாக இருக்கிறேன் என்று சொன்னதினாலே. சிலுவையிலே, கல்வாரி சிலுவையிலே அடிக்கப்பட்ட பின்பு தனது உடலிலிருந்த இரத்தம் பெரும்பகுதி அதிலே சிந்திய பிறகு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாகமானார். அது தன்னுடைய உடல் வேதனையிலே தாகமானாரா அல்லது உலகெங்கும் உள்ள ஆத்துமாக்கள் ரட்சிப்படைய வேண்டும் என்பதற்காக ஆத்ம தாகம் அடைந்தாரா என்று இரண்டு வகையிலும் நாம் பொருள் கொள்ளலாம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பலப்படுத்துவதற்கு தூதன் இருப்பதனாலே நிச்சயமாக அவர் வேதனையிலே தாகமடைந்திருக்க மாட்டார். ஆகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் இந்த கல்வாரி சிலுவையிலே இரத்தம் சிந்துவதன் மூலமாக பரிசுத்த ஆவியானவரின் ஞானஸ்தானத்தை ஜனங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அவர்கள் அந்த காரணத்திற்காக அவர் ஜனங்கள் ஆத்மா ரட்சிப்படைய வேண்டும் என்பதற்காக அந்த தாகத்திற்கு ஒப்பான அவர் கல்வாரி சிலுவையிலே நமக்காக தாகமானார். ஆகவே இன்றைக்கு நமக்கு அந்த பரிசுத்த ஆவியினுடைய ஞானஸ்தானத்தை பெற்றுக்கொள்ள நாம் தாகமாக இருக்கிறோமா?
அல்லது மற்றவர்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மார்க்கத்திற்குள்ளாக கொண்டு வர வேண்டும் என்ற நாம் ஆத்ம தாகமாக இருக்கிறோமா? அன்றைக்கு நமக்காக நம்மை அவருடைய ராஜ்யத்திலே சேர்த்து கொள்ள வேண்டும், எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர் தாகமடைந்த அந்த தாகம் இன்றைக்கு நம்மிடம் இருக்கிறதா? இன்றைக்கு நாம் ஆண்டவரை காட்டிலும் இந்த உலகத் தோற்றத்திற்கு, இந்த உலகத்தின் இச்சைகளுக்கு, இந்த உலகத்தின் கவர்ச்சிகளுக்கு, இந்த உலகத்தின் ஆசாபாசங்களுக்கெல்லாம் நாம் அடிமையாகி கிடப்போமானால் நாம் எப்படி பரிசுத்த ஆவியானவர் மீது தாகமாக இருக்க முடியும்? அந்த ஞானஸ்தானத்தை பெற்றுக்கொள்ள நாம் எப்படி தாகமாக இருக்க முடியும்? ஆகவே நாம் இன்றைக்கு நம்மை ஒப்புக் கொடுக்க வேண்டும். அன்றைக்கு அந்த வசனத்தின் இறுதி பகுதியிலே சொல்கிறார், காடியை குடிக்க கொடுத்து விட்டு, பொறுங்கள், எலியா இவனை இறக்குவானா பார்ப்போம் என்று. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூன்றாம் நாளிலே அவரை உயிரோடு எழச் செய்த பிறகு இவர்கள் அதை ஒற்றுக்கொள்ளவில்லை, மறுத்தார்கள், மறைத்தார்கள், பொய்யிட்டார்கள். ஆகவே இவர்கள் எப்பொழுதுமே தேவன் மேல் தாகமாக இல்லாதவர்கள். இன்றைக்கு நாம் பரிசுத்த ஆவியானவர் ஞானஸ்தானத்தை பொற்றுக்கொள்ள வேண்டும் என்ற தாகம் நம்மிடத்திலே இல்லை என்றால், நாம் கல்வாரி சிலுவையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு காடியை கொடுத்த அந்த போர்ச்சேவர்களுக்கு ஒப்பானவர்கள். நாம் தாகமே இல்லாதவர்களாகி விடுவோம். ஆகவே இன்றைக்கு நாம் உடனடியாக இந்த உலகத்தின் இச்சைகளுக்கும் ஆசாபாசங்களுக்கும் கவர்ச்சிகளையும் விட்டு விலகி தேவனுடைய ராஜ்யத்திற்கு நம்முடைய ஆத்துமாவை நாம் கொடுப்பதோடு மற்றவர்களையும் அதற்கு ஆயத்தப்படுத்த இன்றைக்கே நம்மை ஒப்புக் கொடுப்போம். தேவன்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கமும் உருக்கமும் உடையவரே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதிருக்கின்ற ஜீவனுள்ள தெய்வமே, வல்லமை உள்ள தெய்வமே, கர்த்தாவே, இன்றைக்கு உமக்கிருந்த ஆத்மதாகம் எங்களுக்கும் வேண்டும் என்று இந்த செய்தி மூலம் வெளிப்படுத்தியிருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே, உம்முடைய கிருபையினாலும் இரக்கத்தினாலும் அந்த ஆத்மதாகம் எங்களுக்கு இருக்கும்படியாக உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். அதற்கான ஓட்டத்திலே கர்த்தர் எங்களை அந்த பந்தய இலக்கை நோக்கி ஓடச் செய்ய உம்முடைய தயவும் கிருபையும் என்றென்றைக்கு எங்களோடு கூட இருக்கட்டும். துதிகனம் மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.